கிட்டத்தட்ட ஒரு 40 வருட காலமாக நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இது சிறப்பு என்னென்னா, புதுச்சேரி மாநிலம் ரொம்ப சிறப்பாக எந்தவித கெடுபிடி இல்லாமல், எந்தவித தடையும் இல்லாமல் நம்ம அரசு ஒத்துழைப்பின் பேரில் நம்ம 40 வருஷம் காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இதை வந்து இவ்வளோ பெரிய விநாயகரை வச்சுருக்கீங்க. தமிழகத்தில் வந்து 6 அடி 7 அடிக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை அடக்குமுறையை கையாளுறாங்க. நீங்கள் எவ்வளோ வருஷம் வச்சுருக்கீங்களா? இது எத்தனை அடி?
இது தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப தடையே பண்ணியிருக்கிறாங்க. கெடுபிடிலாம் நிறையா இருக்குது. 10 அடி மேலே, 5 அடி மேலே, 3 அடி மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அது மதம் சார்ந்த ரீதியாக அவங்க தடை பண்ணுறாங்க. அதை புதுச்சேரியில் அந்த மாதிரி இல்லை, நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் ஒத்துழைப்பாகவும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நம்ம கிட்டத்தட்ட ஒரு 21 அடி விநாயகர் வச்சு நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். புதுச்சேரியில் இது ஒரு பெரிய விநாயகர்.
செல்போனை எடுத்துக்கோ, போட்டோ பிடிக்க கொதிக்க கணபதி தான் வாராரு மேலம் அடிக்க அடிக்க வீதி தோறும் தரிசனம் நல்லா பாரு. சாமியில இவர் தான் சூப்பர் ஸ்டாரு. வேண்டியதை கேட்டுக்கோ, தோப்பு கரம் போட்டுக்கோ. ஆடம்பரம் தேவையில்லை இவருக்கு, அரச மரம் இருக்குது பாப்பவருக்கு. ஆனமுடன் மெசைச்சா போதும், அழகாக சிரிச்சா போதும், நினைச்சதெல்லாம் நடக்கும். இன்னைக்கே ஞான பழம் வாங்கி கொண்டு அம்மா அப்பாவே உலகம் என்று சொன்னார் அன்னைக்கே. தும்பியில் முழு பலமா துதிப்பாட வருகிறார் ஊர்வலமா, கொண்டாடி கொளுத்தலாம் சரவெட்டி. மேலே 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 போகாலம் பலப்படி இன்னும் என்ன சோதரா, இந்த கூட்டத்தில் நீயும் சேரடா. துதி பாட வருகிறார் ஊர்வலமா, கொண்டாடி கொளுத்தலாம் சரவடி. மேலே மேலே போகாலம் பலப்படி இன்னும் என சோதரா, இந்த கூட்டத்தில் நீயும் சேரடா. தேசம் உயரப்பாடடா, தெய்வம் துணையிற்கு கூடடா. பல கைகள் ஒன்றாய் கூட பறந்து போகும் துன்பமே, பக்தியோடு இவனை தொழுவோம் நிரந்தரமாய் இன்பமே. செல்போனை எடுத்துக்கோ, போட்டோ பிடிக்க குதிக்க கணபதி தான் வாராரு மேலம் அடிக்க.
ஆதி சிவன் மூத்த பிள்ளை, அவனை வெல்ல யாரும் இல்லை. தர்மம் காக்க நீயும் வாடா முன்னாடி. அதர்மம் எல்லாம் ஓடி போகும் பின்னாடி. தீண்டாமை தீவையடா, பிரிவினை அழிக்காய்வையடா. பிரம்மச்சாரி பிள்ளையார் பிரச்சனையை தீர்க்க. வேதம் எல்லாம் ஒழிந்திடுமே, உலகம் நம்மை அண்ணாந்து பார்க்க. அலங்கார கோலத்தோடு, அங்குசமேனும் ஞானத்தோடு. செல்போனை எடுத்துக்கோ, போட்டோ பிடிக்க பொடிக்க. கணபதி தான் வாராரு மேளம் அடிக்க அடிக்க. வீதிதோறும் தரிசனம் நல்லா பாரு. சாமியில இவர் தான் சூப்பர் ஸ்டாரு. வேண்டியதை கேட்டுக்கோ, தோப்பு கரணம் போட்டுக்கோ.